தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தா.
நேரமாயிட்டு பிள்ளைகள் சாப்பிடணும்.
பாயிண்ட் தானே, அதான் முடிஞ்சு போச்சே.
இப்போதான் கேட்டு வந்தேன். போட்டோகிராஃபர் தம்பி இன்னும் ஸ்டில்ஸ் எடுக்கணும், அதனால கொஞ்சம் நிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? நேரமாயிட்டே பிள்ளைகள் சாப்பிடாமலாம் இருக்காவ.
அதான் சொன்னேன், போட்டோகிராஃபர் தம்பியும் சாப்பிடல, அவங்க கூட சாப்பிடுதேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி எடுத்துட்டு வச்சுக்கிறோம். ஸ்டில்ஸ் எடுத்துடலாமாண்ணே?
ஆ எடுங்க எடுங்க.
2-3 தான் எடுக்கணும்.
ஆ சரி சரி
அண்ணா நெத்தியில கிஸ் பண்ணுங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துருந்தேன்.
சரி தம்பி. I love you Divya.
I love you டூங்க.
உன் கன்னம் தீண்டி கிடப்பேனே கிளியே.
Super sir, super super super. Madam.
ஆ சொல்லுங்க பிரதர்.
அண்ணன் சொல்றதுல தலையை சாய்ச்சிக்கோங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துருவோம்.
ஆ சரி.
Super madam, super super super.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும்.
மாலையை கழட்டிருங்க, 2-3 ஸ்டில்ஸ் எடுத்துக்கிடுவேன்.
சரி தம்பி.
கண்டாங்கி சில கட்டிய கைய நீ புடிச்சு நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு.
என்னங்க?
சொல்லு முத்துலட்சுமி.
இன்னைக்கு நல்ல நாளாம் பக்கத்து அக்கா சொன்னாங்க.
அதுக்கு என்ன நல்ல நாளுங்க பேர் உங்களுக்கு நிச்சயதார்த்தமே வச்சிருக்காங்க.
என்ன அதுக்கு என்னன்னு கேட்குறியே? புதுசாக கல்யாணம் முடிஞ்சிருக்கு பிள்ளைகளுக்கு, அவிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்கணும். கல்யாணம் தான் நல்ல நாள் பார்த்து பண்ண முடியல, அதான் சாந்தி முகூர்த்தமாவது நல்ல நாள் பார்த்து வைங்கன்னு பக்கத்து அக்கா சொன்னாங்க.
சரி முத்துலட்சுமி, அதுக்கு என்ன செய்யணும்?
அதுக்கான ஏற்பாடு பண்ணணும். நான் உங்களுக்கு ஒரு லிஸ்ட் தரேன், அந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரீங்களா?
சரி முத்துலட்சுமி, மகேஷும் ரமேஷும் வந்துட்டானுங்களா?
இன்டர்வியூக்கு போயிருக்கான்னு வளாங்க, இன்னும் வரல.
சரி முத்துலட்சுமி, லிஸ்ட் கொண்டு வா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரிங்க, நான் இப்போவே போய் கொண்டு வரேன்.
உன்னாலே உள்ளுக்குள்ள கண்ணீரோட போராட்டம், ஆறாத நினைப்பு என்ன கொல்லட்டும்.
இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். அவங்கள சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சக்தி, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டியடி. வார்த்தையை பார்த்து பேச மாட்டேன். இப்போ பாரு, நீ சொன்னதுனால வந்த விளைவு. ஏன் சக்தி கண்ணு முன்ன தெரியாம வார்த்தையை விட்டுட்ட? அவங்க உனக்கு எப்படி புரிய வச்சாங்க? கொஞ்சமாவது கேட்டியா? அவங்க அமைதியாக தானே பேசினாங்க. ஏன் சக்தி இப்படி பண்ண? இப்போ அழுற. இதுக்கெல்லாம் காரணமே நீதான். இப்போ என்ன பண்ண முடியும்? நீயும் எவ்வளவோ பேசி பார்த்த, ஆனா அவங்க கேட்கல. அப்படின்னா அவங்க எவ்வளோ காயப்பட்டிருக்காங்க. ஏன் சக்தி உனக்கு அவங்கள பிடிச்சிருந்து வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன்? உன் மேல அவங்க எவ்வளோ பாசம் வச்சிருந்தாங்க. நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டியா? நீ அவங்கள காயப்படுத்திட்டே தானே இருந்த, அதான் அவங்க உன்னை வெறுத்துட்டாங்க. அவங்க சொல்றதை வச்சு பார்த்தா சின்ன வயசுலேருந்து அவங்க என் மனசுல தான் இருந்தாங்களா? நான் தான் புரிஞ்சுக்கலையா? அவங்க சொல்றது சரிதானே? அவங்க மேல நான் வச்சிருந்த காதல் எனக்கு ஏன் புரியாம போச்சு? இன்னொருத்தவங்க சொல்லி ஏன் எனக்கு புரியணும்? அவ்வளோ தூரம் எனக்கு தெரியாம போச்சா? நான் அவ்வளோ முட்டாளா? கயல் காதலிச்சுட்டு தானே இருந்தா, ஏன் எனக்கு காதல் பத்தி தெரியாம போச்சு? இப்படி முட்டாளா இருந்திருக்கேடி. எத்தனையோ பேர் உன்னை பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. இவங்க தான் உன்னை பார்த்தது பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. உனக்கும் இவங்களை பிடிச்சிருந்துச்சு தானே? பிறகு ஏன் சக்தி இப்படிலாம் நடந்துக்கிட்ட? இனிமே எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நான் எப்படி இறங்கி கேட்க முடியும்? ஒரு பொண்ணா இருந்துட்டு நான் வெக்கத்தை விட்டு எல்லாமே சொன்னேன்.
ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்கலையே, அதான் மனசு கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு நான் படுத்தின காயம்தான் அதிகமாக இருக்கு. ஆனால் அவங்க பேசுனது என்னைய காயப்படுத்துமேன்னு அவங்க நினச்சி கூட பார்க்கல. நான் அவங்கள விரும்பலன்னு சொன்னேன், அப்போ என் பின்னாடி விரட்டி விரட்டி வந்தாங்க. நான் இப்போ நானாவே போய் உங்களை நான் விரும்புறேன்னு சொல்கிறேன், என்னை வேண்டான்ட்டு அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்க. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் கௌதம் என்னை பிடிக்கலன்னு போய் சொல்றீங்க? உங்களுக்கும் என்னை பிடிக்கும் தானே? நான் அவ்வளோ உங்களை காயப்படுத்திருக்கேனே. உங்களை பார்க்காம நான் எப்படி தான் இருக்க போறேனோ? நீங்கள் ஒரு நாள் பேசலனாலே எனக்கு வெறிச்சுன்னு இருக்கும். இத்தனை நாள் நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கோம். நான் அப்படி பேசாமல் இருந்தாலும் அட்லீஸ்ட் நான் உங்களை பார்த்துட்டாவது இருந்தேன். இனிமேல் நான் உங்களை எப்போ பார்க்க போறேனோ? இன்னும் கொஞ்ச நாளையில நீங்கள் கனடா போயிருவீங்க. பிறகு நான் எப்படி உங்களை பார்ப்பேன்? எல்லாமே முடிஞ்சு போச்சுல, அவ்வளோதான் என்ன? நானே என் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன். இனிமேல் யாரையும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அத்தை மாமாலாம் போயிட்டாவளா கையில?
ஆமா ராமகிருஷ்ணா, அப்படியே போயிட்டாங்க.
சாப்பிட்டாவளோ?
ஆமா ஆமா, சாப்பிட்டு தான் போறாங்க.
வேலை பிஸியில கவனிக்க முடியல பாத்துக்க.
அதனால என்ன, நான் பார்த்துக்கிட்டோம்ல.
சரி கையில, அப்ப நம்ம கிளம்புவோமா ராமகிருஷ்ணா? பொண்ணு மாப்பிள்ள சாப்பிட்டுட்டு இருக்காவ, அவிய சாப்பிட்டு முடிச்சதும் அவிய கிளம்புவாவ, அவிய கூட நம்மளும் கிளம்புவோம். சரி ராமகிருஷ்ணா.
அப்ப என் துணி எடுத்து வந்துருங்க.
என்ன சொன்ன?
என் துணி வண்டியில இருக்கலாம், எடுத்து வந்துருங்க.
துணி எடுத்துட்டு வந்தியா?
ஆமா,
எதுக்கு?
வீட்டுக்கு போறது தான், வேப்பங்குளத்துக்கு தான்.
எங்க? வேப்பங்குளத்துக்கா? ஏமா அந்த அதிரடி முடிவு எடுத்திருக்க?
எத்தனை நாள் உன் கூட இருப்பேன், அதனாலதான்.
சரிம்மா, நல்ல முடிவா எடுத்திருக்க. கிழவி, நீ அங்கிருந்து வரும்போது சும்மா தானே வந்த மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் துணி அள்ளிட்டு தான் வந்தேன்.
பாத்தியா ராமகிருஷ்ணா, கிழவி ஒரு முடிவோட தான் வந்திருக்கா.
ஆமா கையிலு.
ஒருவேளை தாத்தா உன்னை ஏத்துக்கலனா?
ஆறாம் இல்லாம அப்படியே வந்திருப்பேன்.
பாத்தியா, நான் கிளம்பி வரும்போது அவ ரூம்குள்ள ஒரு பைய போட்டு கழிச்சுக்கிட்டே இருந்தா. நானும் உடுக்கிறதுக்கு துணி எடுக்க தான் கிழிச்சிட்டு இருக்கான்னு நினைச்சேன். இப்போ தானே தெரியுது பேக் பண்ணிட்டு வந்திருந்திருக்கானு. ஏ கிழவி, பிளான் போட்டு தான் வந்திருக்கியா நீ?
இனிமே என்ன, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன்.
பாத்தியா ராமகிருஷ்ணா?
ஆமா கையிலு.
என்னல அவ சொன்னதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு போட்டுக்கிட்டு இருக்க.
ஆ சரியா தானே சொல்றான். ஆமா நீ போயிட்டேனா எங்களை யாரும் என்டர்டெயின் பண்ணுவா?
இனிமே நான் எதுக்கு? அதான் உன் பொண்டாட்டி இருக்காளே.
அதுவும் சரிதான்.
பரவாயில்ல, நல்ல முறையில் போயிட்டு வாங்க. என் பேக் எடுத்து வந்துரு.
எங்க வச்சிருக்க?
சீட்டி கீழே வச்சிருக்கேன் வண்டியில.
பாரு, எப்போ தான் கொண்டு வந்து வச்சானே தெரியல.
அதான் நீங்க வண்டியில ஏறதுக்கு முன்னாடி கொண்டு வச்சுட்டேன்.
சரி பாட்டி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எனக்கு தான் கஷ்டமா இருக்கும் கிழவி.
என்ன பண்ண, எவ்வளோ நாளைக்கு நான் அங்கே இருக்க முடியும்?
சரிதான் கிழவி, இனிமே எப்போ வருவேன்?
அதெல்லாம் அடிக்கடி வருவேன் உங்களை பார்க்க.
அடிக்கடி நீ வரணும், இல்லைன்னா நான் உன்னை பார்க்க அங்க வந்துருவேன்.
வா, யார் வேண்டான்னா யார் உன்னை வர வேண்டாம்னு சொல்ல போறா?
சரி கிழவி. ராமகிருஷ்ணா, பேக் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துரு. ரொம்ப அவசரமா இருக்கா அவிய வீட்டுக்கு போறதுக்கு.
சரி கையிலு.
வள்ளியம்மா, உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்க, வாயேன்.
அப்படி என்ன பேச போற?
நீ வா.
சரிம்மா. கிழவி தனியா கூட்டிட்டு போய் என்ன பேச போறாளோ தெரியலையே.
என்னமும் பேசிட்டு போறா. மவளும் அமைக்கும் இல்ல ரகசியம்.
கிழவி போறது எனக்கு சங்கடமா இருக்கு.
என்ன செய்ய கையிலு, அவ போய் தானே ஆகணும். அவ வீடு என்னமோ அதானே.
சரிதான் ராமகிருஷ்ணா, அவ பேக்கை போய் எடுத்துட்டு வா.
சரி கையிலு.
கௌதம்.
என்னம்மா?
என்ன அவகிட்ட பேசிட்டு நின்னு?
நீங்க பாத்தீங்களா?
ஏன் நான் பார்க்க மாட்டேனா? வெளிதானே நின்னு பேசினேன்.
சரி இப்போ என்ன?
அவட்ட ஏன் பேசினேன்?
பேசுனா என்ன?
கல்யாணம் தான் நின்னு போச்சே, வேற என்ன நீ அவட்ட பேசுவே?
கல்யாணம் நின்னு போனா என்ன? அவ என் ஃப்ரெண்டு, என்ன பேசுனேன்?
ஃப்ரெண்டா? என்னையில இருந்து ஃப்ரெண்டு?
நாங்க ஸ்கூல் படிக்கும் போதே ஃப்ரெண்டு தான்.
அன்னைக்கு பொண்ணு பார்க்க போனப்போ ஒண்ணுமே சொல்லல.
அவளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, அதனால தான் சொல்லல.
பிறகு இதை எப்போ தெரிஞ்சது?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான்.
ஓஹோ, ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் தண்ணி பண்ணிட்டியே அப்படிதானே?
நான் தான் நிப்பாட்டினேன், நான் தான் வேண்டாம்னு சொன்னேன். இப்போ என்ன அதுக்கு?
ஏம்ல வேண்டாம்னு சொன்னேன்?
உனக்கு அப்ப அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கல. ஆனா நீ வேண்டாம்னு சொன்னதுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது.
அப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்கு அப்படித்தானே?
ஆமா.
என்ன பிரச்சனை?
அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது.
ஏன்
சொல்ல முடியாது, அவ்வளவுதான். வந்ததும் அட்டு எடுத்துட்டு இருக்காத. இப்போதானே வீட்டுக்கு வந்து நுழைஞ்சிருக்கோம், வந்ததும் கேட்கற.
ஏன் நான் கேட்க கூடாது? கல்யாணம் நின்னதுக்கு அப்புறமும் ஏம்ல மேடையில ஒண்ணு நின்னு போட்டோ எடுத்தியே?
அவ என் ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்களா? அவ கூட நின்று நான் போட்டோ எடுக்க கூடாதோ?
இல்ல 1000 தான் ஃப்ரெண்டா இருந்தாலும் உனக்கும் அவளுக்கும் பிரச்சனை. எப்படி உனக்கு பக்கத்துல நிக்க மனசு வந்துச்சு?
அந்த மாப்பிள்ளை தான் கட்டாயப்படுத்தி நிக்க வச்சான்.
அப்ப சொல்ல வேண்டியதானே நீ? எங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அதனால நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல நிக்க மாட்டோம்னு.
அதான் நீ சொல்லிட்டல, போதும்.
அதான் போட்டோ எடுத்துட்டியல, பல்ல பல்ல காட்டினியே மேடையில வச்சு.
ஸ்மைல்னு சொன்னா எல்லாரும் ஸ்மைல் பண்ண தான் செய்வாங்க. சும்மா இதெல்லாம் ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத. நானே மூட் அவுட்ல இருக்கேன், பேசாம போ. இனி நிம்மதியா இருக்க விடு. இன்னும் 5-6 நாளையில நான் கிளம்பணும்.
நீ எப்பவும் கிளம்பிட்டு போ, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. அவட்ட என்னல பேசுன? அவ அழுதுட்டு நின்னா.
அழுதுட்டு நின்னாலோ?
அம்மா நானா பார்த்தேனே, நீ சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்த, அவ ஓனு கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தா.
நீ பேசாம எங்க கூட நின்று இருக்கலாம், இப்படி தூரத்துல இருந்து பார்த்ததுக்கு.
அங்க வந்தா தான் நீ காட்டு கத்து கத்துவியே, அதனாலதான் தூரமா நின்னு பார்த்தேன்.
ஓ, அந்த ஐடியா வேற இருந்துச்சா?
ஆமா, கல்யாணத்தை நிப்பாட்டியாச்சு, ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. அப்ப எப்படி இருக்கும்னு நீங்க ரெண்டு பேரும்? நீ என்னன்னா அவ பெறத்தாலே போற, அவன் என்னன்னா எங்க கிட்ட உரிமையா வந்து ஆன்டி அங்கிள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு வெக்கமே இல்லாம வந்து கேக்குறான்.
என்னம்மா பேசுற? ஒரு தெரிஞ்சவங்களே என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒரு தப்புன்னு சொல்ற. விசாரிக்கலனாலும் தப்புங்க, விசாரிச்சாலும் தப்புங்க. ஏமா நீ இப்படி இருக்க? அவ என்னமா செஞ்சா உனிய?
நீ வாய முடியல, வெக்கம் கெட்டவனே.
சீதா என்ன பேசுற?
சும்மா இரும், இவனை நான் ஒன்னும் சொல்லிடக்கூடாது, உடனே வந்துருவாரு நாட்டாம பண்ண. இவன் என்ன அலைஞ்சதை நீங்க பாக்கலையா? மண்டபம் ஃபுல்லா அவ பெறத்தால தான் சுத்திருக்கான். வெக்கமா இல்லையா உனக்கு? வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறமா அவ பெறத்தால சுத்திட்டாளே.
அவ என்னை பாத்திர கூடாதுன்னு நான் பின்னாடியே நின்னேன்.
ஏதாவது நியாயமா பேசியா?
ஏன்?
பாத்திரக்கூடாதுன்னா எங்கேயாவது ஒளிஞ்சு நிக்கணும், பின்னாடி அலையக்கூடாது. அவ போற வரைக்கும் அவ பெறத்தால தானே அலைஞ்சிருக்க. கேக் வெட்டும் போது மட்டும்தான் அவ வரல, அதான் அதுக்குள்ள நீ போக சொல்லிட்டியே.
நான்லாம் யாரையும் போக சொல்லல, அவ்வளவுதான் போயிருக்கா.
ரெண்டு ஒண்ணுதால, உன்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தானே போனா அழுதுகிட்டு. நீ தானே காரணம்?
ஆமா, நான் தான் காரணம், எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். முதல்ல கனடால இருந்து இந்தியா வந்ததே பெரிய தப்பு. அதுலயும் நீ சொன்ன நான் பொண்ணை பார்க்க வந்த மாதிரி அது அதை விட பெரிய தப்பு. சை,
பாத்தியால உங்க மோனே
வந்த உடனே இப்படி அட்டு வறுக்காத. பிள்ளைய சுத்தி நிம்மதியா இருக்க விடு. அவன் கனடா போறது வரைக்கும் எதுவும் கேட்காத, கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு. நீ ஏதாவது பேசி என் காதுக்கு வந்துச்சு வேற நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
என்ன நீ போங்க.
அம்மாடி உன் அழகு செமதூளு, அழகு அவள் கண்ணழகு. என்ன விலை சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
அட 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 அட, என்ன பொண்ணுங்கய்யா, கண்ணுக்குள்ளே நிக்கலுவ. மூணு முப்பெரும் தேவிகள் மாதிரி நின்னாளுவ. என்ன அவள பக்கத்துல நின்னவனோதான் கேவலமா இருந்தானுவ. ஏண்டி உங்களுக்குலாம் கண்ணு தெரியலையா? என்ன மாதிரி ஒரு அழகான பையனை பார்க்காம போயும் போயும் வினோத்த மாதிரி ஒரு ஆளை பார்த்திருக்கிய, உன்னை என்ன சொல்ல? நீங்களாம் அழகா இருக்கீங்கடி. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நான் தாண்டி பொருத்தமா இருப்பேன். அது தெரியாம கண்டவங்க கூடலாம் கேளுவேன். அசிங்கமா இருக்கு, பார்க்க சகிக்கல. கடைசியில சக்தி வந்தா அவட்டையாவது சத்தியம் பேசி ரூட்டை போடலான்னு பார்த்தா அவளை நான் ஒரு வார்த்தை பேசுனதுமே ஓடி போயிட்டான். ஏன் சக்தி என்கிட்ட பேசணும்னு உனக்கு தோணலையா? உன் பேர் மட்டும்தான் எனக்கு தெரியும், மத்தவங்க பேர்லாம் எனக்கு தெரியாதே. கண்டுபிடிக்கிறேன், இன்னும் 2 லட்டு பேரையும் கண்டுபிடிக்கிறேன். அட ஆமா, சாந்தினிட்ட கேட்ட தெரியுமே, அவ்வளவு பேர்லாம் அவகிட்ட கேட்ட வேண்டியதான். சரி, எங்க போயிட போறாளுவ? எப்படி இந்த கதிர்வேலை தேடி வருவாள்ல? கண்டிப்பா வர வைப்பேன். கண்ணை மூடினாலே ரொம்ப மேனக ஊர்வசி மாதிரி அவ்வளவுதான் என் கண்ணுக்கு முன்னாடி வராளுவ. ஏண்டி இனி உறங்க கூட விட மாட்டீங்களா? அப்படிலாம் என்னைய பைத்தியம் பிடிக்க வச்சிட்டீங்க. கூடிய சீக்கிரத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த ஊர்ல தானே இருக்கீங்க, என் கண்ணில் மாட்டாமையா போயிருவீங்க. நீங்க 3 பேரும் எனக்கு தான். நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சது. சந்தோஷம் தானே வினோத்?
ஆமாப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சுப்பிரமணி, நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டு இனிமே கல்யாணம் எப்போ வைக்கணும்?
அது திவ்யா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தாமா.
இன்னும்ல நாள் இருக்கு.
அதான பாட்டி.
அவசரப்படாதல.
என்ன பாட்டி பண்ண? அவ பிறவு கூட படிப்பா. ஆனா இங்க ஒரு ஆள் சம்மதம் வேணுமே கல்யாணம் பண்றதுக்கு. அதனாலதான் பாட்டி காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு.
இல்லைன்னா நாளைக்கு கல்யாணம் பண்ணிடுவானே.
ஆமா, பாத்தீங்களாப்பா எவ்வளவு அவசரப்படுறான்னு? உங்களுக்குலாம் அதை பத்தி தெரியாதுனே. எனக்கு அடா தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாதா ரம்யா?
சும்மா இருந்துங்க.
பாட்டி,
என்னல?
என் கல்யாணத்துக்கு எங்க அம்மாவை சீக்கிரமா சம்மதிக்க வைங்க. இதெல்லாம் உங்க பொறுப்பு தான்.
அவ எங்கல எங்க பேச்ச கேக்கா?
ஏன் பாட்டி உங்களாலே கேட்க முடியலன்னா எங்க பேச்செல்லாம் எப்படி கேட்பாங்க?
அவ பயப்படுற ஒரே ஆளு அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான்.
பிறகு என்ன அமிதாப் தாத்தா, நீங்க சொல்லி சம்மதிக்க வைங்க.
முயற்சி பண்றேன்.
என்ன முயற்சி பண்றேன்னு சொல்றீங்க? என் வாழ்க்கை தாத்தா.
சரி வினோத், நான் பேசுறேன். என்கிட்டயே அவ முறைச்சிட்டு தான் அலைதா. என்ன சொல்றது? அப்போ அவ சம்மதிக்கலன்னா என்ன வினோத் பண்ண?
அவங்க சம்மதம் ரொம்ப முக்கியம் தாத்தா.
அவ சம்மதிக்கலன்னா என்ன? இப்ப எப்படி நிச்சயதார்த்தம் பண்ணமோ அந்த மாதிரி கல்யாணத்தையும் பண்ணிட வேண்டியதான்.
அதானே பாட்டி முடியாது. இவங்க சம்மதம் இல்லாம நம்ம வேணா கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லலாம். ஆனா பொண்ணு வீட்டுல பொண்ணு தரணுமே.
ஏன் நிச்சயதார்த்தம் பண்ண பிறகு பொண்ணு தர மாட்டாங்களா என்ன?
அதெல்லாம் தரமாட்டாங்க பாட்டி.
ஏன் அப்படி சொல்லுதே?
சொல்றேன் பாட்டி, அவங்க சம்மதம் இல்லைன்னா கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
பிறகு
அம்மாவோட சம்மதம் கிடைக்கிற வரைக்கும் திவ்யாவை எனக்காக வச்சிருப்பேன்னு சொன்னாங்க.
எவ்வளவு நாள் வச்சிருக்க முடியும்?
எவ்வளவு நாள் நாளும் அவளை எனக்காக வைக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அம்மா சம்மதம் முக்கியம்னு சொல்லிட்டாங்க.
இந்த விஷயம்ல உங்க அம்மைக்கு தெரியுமா?
தெரியாது பாட்டி, நாங்க எதுவுமே சொல்லல. தெரிஞ்சா அதே பிடிச்சிட்டு நிப்பாங்க. அதனாலதான் சொல்லல, தெரியாமே இருக்கட்டும்னு வச்சிருக்கோம்.
பாத்தீங்களா அத்தை, உங்க மாவா என் பையனுக்கு பார்த்த பொண்ணை பாத்தீங்களா?
பார்த்தேன் மருமோனே, எவ்வளவு கேவலமா இருந்தா.
அவளை பார்த்து வச்சுக்கிட்டு தான் திவ்யாவை வேண்டான்னு சொல்லுதா. வேற யாருக்கிட்டையாவது சிரிச்சு பேசினாலும் அவட்ட மட்டும் தான் சிரிச்சு பேசியிருக்கா. நான் தட்டு மாத்துறதுக்கு கூப்பிட்டேனே, அவ வந்தால பாத்தீங்களா? எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு அத்தை. மனசு கஷ்டமா இருக்கு. பொண்ணு வீட்டாளுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளவு தலகுனிவா இருந்துச்சு தெரியுமா அத்தை?
தெரியும் மருமோனே, நான் சொல்ல தான் செஞ்சேன். ஆனா அவ தான் கேட்க மாட்டேன்ட்டா.
அதான் நாங்க வந்தோமாப்பா. உங்களுக்கு தலைகுனிவு வந்துடக்கூடாதுன்னு தான் நாங்க வந்தோம்.
இருந்தாலும் உங்க அம்மா வரலையேடா, ரொம்ப கஷ்டமா இருக்கு சிவா.
சரிப்பா, வருத்தப்படாதீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இருந்தாலும் பொண்ணு வீட்டாளுக்கு முன்னாடி இப்படி தலைகுனிய வச்சிட்டாளடா.
எல்லாருக்கும் தான் உங்களை பத்தி தெரியுமேப்பா. பிறவியா நீங்க வருத்தப்படுதீங்க.
என் மனசுல இருக்கிறத நான் யார்கிட்ட தான் சொல்லுவேன்? மாப்பிள்ளை கிட்ட நான் சொல்லதான் செஞ்சேன், அவ வரமாட்டான்னு. இருந்தாலும் நீங்க கூப்பிடுங்க தான் அவங்க வருவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. என் மனசுக்குள்ளேயும் ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு, சரி வருவா அப்படின்னு. ஆனா அவ வரவே இல்லையே சிவா.
என்னைய மன்னிச்சிருங்க மருமோனே.
நீங்க ஏன் அத்தை மன்னிப்புலாம் கேட்கீங்க?
இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு நான் தானே மன்னிப்பு கேட்கணும்.
அதெல்லாம் விடுங்க அத்தை. இருந்தாலும் எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல.
என்ன மருமோனே?
அவ அந்த நிச்சயதார்த்த வீட்டுல எப்படி அமைதியா இருந்தான்னு, யார்கிட்டயும் எந்த பிரச்சனையும் பண்ணாம.
அதுக்கும் காரணம் இருக்கு சுப்பிரமணி.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா.
என்ன காரணம்?
அந்த பொண்ணோட பாட்டி பண்ணையாரம்மா வந்தாங்கல்ல, அதான் காரணம்.
என்ன சொல்றீங்க?
அவங்களுக்கு இருக்க சொத்து பத்தை பத்தி சொன்னேன், அதான் அப்படியே வாயடிச்சு போய் நின்னுட்டா. அதான் அந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லா அமைதியா இருந்தா.
ஓ அப்படியா, அதனாலதான் போட்டோக்கெல்லாம் அமைதியா நின்னாலோ? இல்லைன்னா அவங்களை கண்டாலே எரிஞ்சு விழுவாளே.
பொண்ணு வீட்டுல வசதிக்கு எந்த குறைச்சலும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன் பொண்டாட்டி அமைதியா இருந்தா.
அவங்க இப்படி அடிக்கடி பணம் பணம்னு நினைக்கிறது தான் எனக்கு கடுப்பா இருக்கு. அதனால தான் நான் வரதட்சணையே வேண்டாம்னு சொல்றேன்.
சரி வினோத், உங்க அம்மா தானே ஸ்டேட்டஸை பார்க்கா, நம்ம பார்க்கலையே. நீ சொன்ன மாதிரி நம்ம வரதட்சணையும் வாங்க போறது இல்ல. நமக்கு அந்த மகாலட்சுமி வீட்டுக்கு வந்தாலே போதும்.
நீங்க சொன்ன உடனே பொண்ணு வீட்டுல என்ன கேட்டவா போறாங்க? அவங்க பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை அவங்க செய்ய தானே செய்வாங்க.
அவங்க செய்யட்டுமா, ஆனா நம்ம வரதட்சணைன்னு கேட்க போறது இல்லையே. எங்களுக்கு அது வேண்டவும் வேண்டாம். இதுதான் என் பையன் முடிவு, அதுதான் என் முடிவும்.
சரி சுப்பிரமணி. அம்மா கையில சொல்லுங்க அத்தை. ஒரு நல்ல சேலை எடுத்து கட்டிக்கம்மா. ஏன் அத்தை? பாட்டி எல்லாத்தையும் சொன்னா, ஆடி மாசம் முடிஞ்சிட்டு அதான் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னா. ஓ அப்படியா, சரி அத்தை. சரிம்மா. ராமகிருஷ்ணா எங்க? வெளியே யாரையோ போய் பார்க்க போறேன்னு சொன்னான். ஓ அப்படியா, சரிம்மா.
என்ன ஒத்தையில உட்காந்துருக்க?
வேற என்ன செய்ய, இவ்வளோ நாள் அம்மா இருந்தா அவ கூட பேசிட்டு இருந்தேன். இப்போ அவ தான் இல்லையா, அவ வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டாளே. என்ன பண்ண, ஒத்தையில தானே இருந்தாவனும்.
சரிம்மா, எத்தனை நாளைக்கு அவளையும் நம்ம வீட்டில் வச்சுட்டு இருக்க முடியும்? அவ வீடு என்னமோ அதுதானே.
ஆமா ராமகிருஷ்ணா, நீ எங்க போயிட்டு வரேன்?
சும்மா அப்படியே லாந்திட்டு வரேன்.
சரிடா.
அப்பா எங்க?
அப்பா ஒரு வேலையை வெளியே போக சொல்லியிருக்கேன், இப்போ வந்துருவாவ.
சரிம்மா. என்ன எங்க கிளம்பிருக்கீங்க?
எங்கேயும் கிளம்பல ராமகிருஷ்ணா.
பிறவியா ரோஸ் பூ மாதிரி நின்னுட்டு இருக்க?
இல்ல
என்ன அந்த இழுவையே ஒரு மாதிரி இருக்கு?
இல்ல, அத்தை தான் ஒரு நல்ல சாரி எடுத்து கட்ட சொன்னாங்க, அதான் கட்டியிருக்கேன்.
அப்படியா? என் பொண்டாட்டி ரோஜா பூ மாதிரிலாம் இருக்கா?
சும்மா இரு ராமகிருஷ்ணா.
இருக்கத சொல்றேன்.
நீ எங்க போயிட்டு வந்த?
நான் உனக்கு மல்லிகை பூ வாங்க போனேன், ஆனா எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதான் அப்படி வந்துட்டு இருக்கேன். என்ன பண்ண, அங்கேயே வாங்கிட்டு வந்துருந்துருக்கணும்.
சரி இப்போ என்ன, நான் தான் தலையில பூ வச்சிருக்கேனே.
இது காலையில வச்சது வாடி போச்சு. ஃப்ரெஷ்ஷா இருந்தா தானே நல்லா இருக்கும், மனமாவும் இருக்கும்.
ம் ஒன்றும் இல்லை.
என்ன
கையிலேயே அத்தை கூப்பிடுறாங்க, நான் போறேன்.
சொல்லிட்டு போ.
வந்து சொல்றேன்.
வாலு என் பொண்டாட்டியா இது?
இந்தம்மா கையில கொண்டு போ. சரி அத்தை. என்ன வாடின பூ வச்சிருக்க? காலையில வச்சது அத்தை. அதை தூர எடுத்து போட்டு அத்தை தரேன், அந்த பூவை வச்சு விட சொல்லுமா ராமகிருஷ்ணாவை. சரி அத்தை.
இந்தாம்மா கையில. சரியத்தே.
வா கையிலு. இதெல்லாம் என்னது?
தெரியாத மாதிரியே கேட்ப.
சரி வா கையிலு, வந்து உட்காரு வா.
சரி ராமகிருஷ்ணா.
என்ன இப்போ இவ்வளவு தூரமா உட்காந்துருக்க?
அது ஒண்ணும் இல்லை ராமகிருஷ்ணா, இந்த பூ வச்சு விடு.
பாத்தியா, இங்க அவிய பூ வாங்கிட்டு வந்த உடனே தான் அங்க கடையில பூ கிடைக்காம இருந்திருக்கு.
சரி ராமகிருஷ்ணா, பூவை வச்சு விடு.
சரி கையிலு.
நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூவல்லவா.
இது என்ன கையில வச்சிருக்க? பால் சோம்பா?
அதான் எல்லாம் தெரியுமே உனக்கு.
ஆமாமா, அதான் எல்லாம் தெரியுமே எனக்கு.
ம், வாங்கிக்கோ.
என்ன எப்பவும் பொடு பொடுன்னு பேசிட்டே இருப்ப, அமைதியா இருக்கே, என்ன வெக்கமா?
சும்மா இரு ராமகிருஷ்ணா, வெக்கம் தான்.
அப்படி போடு அருவாள. I love you Kayal.
I love you Ramakrishna.
அப்புறம்?
அப்புறம் ஒன்றும் இல்லை.
அச்சப்பட வேண்டாம் பெண்மையே, எந்தன் ஆண்மையில் உண்டு மென்மையே.
கையிலு, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
ம், அப்புறம்?
அப்புறம் நீ ரோஸ் பூ மாதிரி இருக்க.
ம், அப்புறம்?
இந்த ஏற்பாடுலாம் யார் பண்ண சொன்னா?
எல்லா ஏற்பாடும் கிளவி தான் பண்ண சொல்லியிருக்கா.
அவ வீட்டுக்கு போகும்போது நல்ல காரியம் செஞ்சுட்டு தான் போயிருக்காளா?
ஆமா ராமகிருஷ்ணா.
அப்புறம்?
அப்புறம் என்ன, நீ சொல்லு.
இந்த சேலையில நீ ரொம்ப அழகா இருக்க கையில.
அப்போ மற்ற சேலையிலலாம் நான் அழகா இல்லையா?
நீ எது கொடுத்தாலும் அழகா தான் இருப்ப. இந்த சேலையில நீ ரொம்ப அழகா இருக்க.
ம், அப்புறம்?
இதழோடு இதழ் சேர்த்து.
சரி கையில, நேரமாயிட்டு லைட் ஆஃப் பண்ணட்டுமா?
ம், சரி.
லைட் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி.
உயிர் கொண்டு வாழும் நாள் வரை இந்த உறவுகள் வேண்டும் மன்னவா.
கௌதம் என்னாச்சுடா?
வாங்கப்பா. என்னப்பா எனக்கு ஒன்றாகலையே.
கௌதம், அப்போ உன் வயசெல்லாம் தாண்டி தாண்டி வந்திருக்கேன். எதுனாலும் சொல்லு. உனக்கும் சக்திக்கும் என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லப்பா.
அப்படி தானே அம்மா கிட்ட சொன்னேன் உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைன்னு. இப்போ என்ன ஒண்ணு இல்லைங்க?
அவங்க வாயடிக்கிறதுக்காக நான் அப்படி சொன்னேன்.
ஏன் கௌதம் அப்பா கிட்டே போய் சொல்ற? அப்பா இதெல்லாம் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. பிரச்சனை ஏதாவது இருந்தா நான் சொல்ல மாட்டேனா என்ன?
கௌதம், அப்பா நான் உன் கூட ஃப்ரெண்டா தானே பழகுறேன். என்கிட்ட எந்த விஷயமும் சொல்ல மாட்டியா? நீ இப்படி இருக்கிறது எனக்கு சங்கடமா இருக்கு கௌதம். எதுனாலும் சொல்லு, ஏதாவது பண்ணலாமான்னு பாப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா.
அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கல கௌதம்? ஆமாப்பா பிடிக்கும். பிறகு என்னாச்சு கௌதம்? அந்த பொண்ணு எதுவும் சொல்லிட்டாளா?
அது விடுங்கப்பா, நான் இன்னும் 4-5 நாளையில கிளம்பிடுவேன்ப்பா.
பேச்ச மாத்தாத கௌதம். அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கு தானே? என்ன பிரச்சனை? அப்பாட்ட சொல்லு, நான் ஏதாவது செய்ய முடியுதான்னு பாக்குறேன். ஐயோ நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டோமே, இனிமே எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு மட்டும் நினைக்காத. என் பையனுக்காக நான் எதுனாலும் பண்ணுவேன். நீ சொல்லு கௌதம், நான் போய் அவங்க கிட்ட பேசுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. நான் அவளை மறந்துட்டேன்.
<laughs> மறந்துட்டேன்னு சொல்ற பத்தியா? இது உன் வாய் மட்டும் தானே சொல்லுது, ஆனா நீ மறக்கலையே. உன் மனசு ஃபுல்லா அந்த பொண்ணு தானே இருக்கா.
அவ முதல்ல இருந்தாப்பா, இப்போ இல்ல.
உன் மனசுல அவ இல்லைன்னா நீ ஏன்டா மண்டபத்துல அவளை சுத்தி சுத்தி வந்த?
நான் மறைஞ்சதப்பா நின்னேன்.
சரிடா, ஏன் மறைஞ்சு நிக்கணும்? முறைப்படி நம்ம வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். அவ என்ன சொல்லிட போறா? எங்ககிட்ட அந்த பொண்ணு நல்லா தான் வந்து பேசினா, உன்கிட்டயே அவன் நார்மலா தானே பேசியிருப்பா. நீ ஏன்டா மறைஞ்சு நின்ன?
அவளை வேண்டான்னு சொல்லிட்டோமேன்னு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுப்பா, அதான் மறைஞ்சு நின்னேன். ஒரு வேளை அவ என்னைய பார்த்து கேட்டான்னா?
கேட்டா என்ன? உண்மையை சொல்ல வேண்டியதுதானே கனடா போகணும்னு. ஏன் கௌதம், அது உண்மை இல்லையா? அப்போ அது வந்துப்பா தெரியும்டா எனக்கு. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நீ கல்யாணம் பண்ணி பண்ணிட்டேன்னு கூட எனக்கு தெரியும். அதை நீ அப்பா கிட்ட சொல்ல விரும்ப மாட்டேங்கிற. உனக்கு எப்போ தோணுதோ அப்போ நீ என்கிட்ட சொல்லு. அதுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்றேன். உன் அப்பாவை நீ ஃப்ரெண்டா நினைச்சனா?
அப்படி ஏதாவது இருந்தா நான் சொல்ல மாட்டேனாப்பா.
சரி கௌதம், உனக்கு பிடிச்சிருக்குன்னா அப்பா கிட்ட போய் சொல்லு. நான் உங்ககிட்ட போய் பேசுறேன். நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சுட்டு நீ கனடா போ.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா.
சரி கௌதம், உன் விருப்பம் தான் எங்க விருப்பமும். நீயே வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்க இதுல தலையிடல.
உன் உயிரில் உரிமை தந்தாய் இன்றே அடியின்றே உடல் உரிமை தந்தாய்.